எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் தளபதியோட ஸ்டைலு. ஆளுநருக்கு ஒரு அடினா திமுக ஒரு மிதி போற போக்குல. இல்ல என்ன நினைச்சிட்டீங்க ரெண்டு பேரும்? சட்டமன்றத்தில் போய் மக்கள் பிரச்சனையை பற்றி பேசி அதை விவாதித்து அதை பத்தி ஒரு முடிவுக்கு வருவீங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா நீங்க என்னன்னா உங்களுக்குள்ள அந்த ஈகோ கிரேஸ் இருக்குல்ல, அதையே எப்ப பார்த்தாலும் வச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு ஆளுநர் எப்ப பார்த்தாலும் சட்டமன்ற கூட்டத்துல பாதியில போறதே வழக்கமா வச்சிருக்காரு, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்ட்டு ரொம்ப கொந்தளிச்சு ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்காரு தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு. அதை பார்த்த உடனே தான் அதை பத்தி பேசணும் அப்படிங்கிறத முதல்ல உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது யாருக்குமே உங்களுக்கு தெரியும், இந்த திமுக கட்சிக்கும் ஆளுநருக்கும் ஒத்தே போக மாட்டேங்குது. ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா இதாக தான் இருக்கு. அதாவது ஆளுநர் இதுக்கு முன்னாடியுடைய சட்டமன்ற கூட்டத்தொடரிலே பாதியில வெளியில போனாரு, பரபரப்பாச்சு, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இன்னைக்கும் என்ன பரபரப்பா இருக்கும் சட்டமன்ற கூட்டத்தொடர். ஏன்னா அதிமுக வேற இப்போ அந்த அண்ணா யூனிவர்சிட்டி issue இருக்குல்ல, அதே வேற யார் இந்த சார் பேஜெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க சட்டமன்றத்துக்கு. ஸோ திமுக கட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு என்ன மாதிரி சண்டை வரும், ஆளுநர் என்ன மாதிரி இருப்பாரு, எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருந்தா ஸ்டார்டிங்லேயே ஆளுநர் பிச்சுட்டு போயிட்டாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது தேசிய கீதத்தை வந்து எப்பவுமே நம்ம தமிழ்நாட்டு மரபுப்படி லாஸ்ட்ல தான் பாடுவோம், தமிழ் தாய் வாழ்த்தா முதல்ல பாடுவோம், உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி தமிழ் தாய் வாழ்த்தா சட்டமன்ற கூட்டத்தில் ஸ்டார்டிங்ல பாடிருக்காங்க. அப்ப தேசிய கீதத்தை அடுத்தப்ப உடனே பாடுங்க அப்படின்னு ஆளுநர் கேட்டிருக்காரு. ஸோ அதுக்கு திமுக கட்சி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. உடனே கோவப்பட்டு ஆளுநர் வெளியே போயிட்டாரு. ஸோ இதுதான் நடந்திருக்கு. ஸோ இதுக்கு தான் கண்டன அறிக்கையா தளபதி விஜய் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு சட்ட மரபுப்படி எப்பவுமே நாங்கள் தமிழ் தாய் வாழ்த்தை முதல்ல பாடுவோம், கடைசியில தேசிய கீதத்தை பாடுவோம். கடைசியில தேசிய கீதத்தை பாடுறான்னா கூட கேட்கலாம், ஆனா தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போதே உடனே தேசிய கீதத்தையும் பாடணும்னு சொல்றது எப்படி? இந்த மரபுக்கு மாற்றம் ஏன் வந்து பாத்தீங்கன்னா வேண்டும்னே இந்த மாதிரி பண்றீங்க, இதெல்லாம் வழக்கமா கொண்டிருக்கீங்க. யாரா இருந்தாலும் ஆளுநர் யாரா இருந்தாலும் தமிழ்நாடுங்கும் போது தமிழ்நாடு சட்ட மரபை காக்கணும்ல அப்படின்னு ஆளுநருக்கு உரைக்கிற மாதிரி மாதிரி ஒரு கண்டனத்தை வெளிப்படுத்திருக்காரு. அதுக்கப்புறமா திமுகக்கு உரைக்கிற மாதிரி, ஆமா சட்டமன்ற கூட்டத்தொடர்ல என்ன நடக்குது ஏன் நடக்குதுன்னு எங்களுக்கு தெரிய வேண்டாமா, பொதுமக்கள் தெரிய வேண்டாமா, அதை ஏன் நேரடி ஒளிபரப்பு பண்ண மாட்டேங்க, மூடி மறைக்கிற மாதிரியே நடத்திட்டு இருக்கீங்க, உள்ள நீங்க என்னத்தை கிழிக்கிறீங்கன்னு எல்லாம் தெரியணும்ல. ஸோ அப்படின்னு திமுக உரைக்கிற மாதிரியே ஒரு சரியான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இதை வந்து பொதுமக்கள் எல்லாருமே இந்த கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிப்பாங்க. ஏன்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு என்னன்னா, அதாவது சட்டமன்ற கூட்டத்தொடர்னு ஒண்ணு நடக்குன்னா அதுக்குள்ள என்ன பண்றாங்க, இவங்க எதை பத்தி எல்லாம் பேசுவாங்க, எதெல்லாம் எதிர்ப்பாங்க. ஏன்னா எப்ப பார்த்தாலும் என்ன இதுக்கு முன்னாடி நிறைய தடவை வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற கூட்டத்தில் வெளியே போது வேட்டி அப்படின்ட்டாங்க, சட்டை கிழிச்சிட்டாங்க. ஏன்னா முதலமைச்சர் stalin அவர்கள் இதுக்கு முன்னாடி சட்டை கிழிச்சிட்டாங்கன்னு வெளியே வந்தாரு. ஸோ அப்படி என்னதான் நடக்குதுன்னா எல்லா படங்களையுமே கிண்டலாவே சொல்லுவாங்க, அதான் சட்டமன்றத்தில் போனா வேட்டியை காப்பாத்துறது பெரிய விஷயமா இருக்கு அப்படின்ட்டு. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல ஏன்னா மக்களுக்காக தான் நீங்க பேசுறதுக்காக மக்களுடைய பிரச்சனை தான் நீங்க வந்து அதுக்கு ஒரு முடிவு ஏற்படுத்தணும் அப்படின்னு சட்டமன்ற கூட்டத்தில் பேச போறீங்க. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்க, அப்ப அங்க என்ன நடக்குதுன்னு மக்கள் தெரிய வேண்டாமா? ஸோ அப்ப அதை நேரடி ஒளிபரப்பு பண்ண வேண்டியதுதானே, அதையே மூடி மறைக்கீங்க அப்படின்ட்டு ஒரு சரியான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு தளபதி விஜய் அவர்கள். இது சூப்பரான ஒரு கேள்வி. உண்மையிலேங்க இதெல்லாம் வெளியே தெரியப்படுத்தணும். சட்டமன்ற கூட்டத்தில் அப்ப என்ன நடக்கு, நீங்க பாட்டு உள்ள போயிட்டு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம விஷயங்களை பேசிட்டு இருக்குதா, யார் யார் எதுக்காக பேசுறீங்க, இல்ல உள்ள யார் தூங்கிட்டு இருக்கீங்க, சட்டமன்ற கூட்டத்துக்கு டெய்லி யார் எல்லாமே மக்கள் தெரியட்டுமே.
அதை பத்தி நீங்க பேச வேண்டியதுதானே. ஸோ அப்படின்ட்டு வேற லெவலில் அறிக்கை விட்டுருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, தளபதி விஜய் அவர்கள் சரியா தரமா கேட்கிறாரு அப்படின்ட்டு. ஏன்னா உண்மையே நம்ம எதிர்பார்க்கறதான். ஸோ உடனே இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி திமுக உடனே ஆளுநருக்கு எதிராக கொடியை பிடிச்சி போராட்டம் பண்ண போறோம் நாளைக்கு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க தான் ரெடியா இருப்பாங்களே, ஆளுநருக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று பண்றாங்கன்னா அவங்களுக்கு அல்பா சாப்பிட்ற மாதிரி இருக்குமே, அவங்க ரெடி ஆயிட்டாங்க. அதிமுக அவங்க பேஜை குத்திட்டு யாரோட சார் அந்த பிரச்சனையை வச்சு ஏதாவது பண்ணலாம்னு போனாங்க, அங்கே ஒன்றுமே நடக்காம போயிட்டு. ஸோ இதுல பாஜக எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா, அண்ணாமலை பத்தின ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதாவது நான் எந்தெந்த வருஷம் எப்படி எப்படி தமிழ் தாய் வாழ்த்து போனேன் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு அவர் வந்து ஆளுநர் சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இப்படி ஒவ்வொரு கட்சி தலைவரும் ஒவ்வொரு மாதிரி, இப்போ பாஜக சப்போர்ட் பண்றவங்க ஒரு மாதிரியும் திமுக சப்போர்ட் ஒரு மாதிரி. ஸோ இதுல அதிமுக கூட்டணியில இருக்கிற பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இதுல என்ன தவறு, இப்போ அவர் என்ன கேட்டாரு, அதாவது சட்டமன்ற கூட்டத்தொடர் ஸ்டார்டிங்ல தமிழ் தாய் வாழ்த்து பாடுறீங்களா, அதுக்கு பின்னாடியே தேசிய கீதமும் பாடுங்க, அப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழ் தாய் வாழ்த்து தேசிய கீதம் ரெண்டையும் பாடுங்க அப்படி தானே கேட்டாரு. அதை செஞ்சுட்டு போக வேண்டியதுதானே, இதுல என்ன கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க நிருபர்கிட்ட. ஸோ அதை இப்பதான் பார்த்தேன். ஸோ எனக்கு என்ன தோணுதுன்னா, இல்ல அது ஒன்றும் தவறுன்னு கிடையாது, அவர் சொல்றது பண்ணலாம். ஆனா அது ஏன் பண்ணணும்னு கேட்கிறோம். யாருக்குமே இப்போ நம்ம ஒரு வழக்கம்னு ஒன்று வச்சிருக்கோம். இப்போ தமிழ்நாட்டோட மரபுன்னு ஒன்று இருக்கு. யாருமே ஒரு மரபுப்படி தமிழ் தாய் வாழ்த்தை முதல்லயும் பாடுவோம், தேசிய கீதம் ஜனன ரெண்டு லாஸ்ட்ல பாடுவோம், ஓகேவா? அதை எதுக்காக ஆளுநர் வந்து இதை எடுத்து இதை ஏன் இங்க பாடணும், இதை ஏன் மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு தான் ஒரு கேள்வி. இல்ல எப்பவுமே அவங்க வழக்கமா ஆளுநர் இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, சட்டமன்ற கூட்டத்தொடர்ல ஏதாவது ஒரு issue கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்காரு. இப்போ போன தடவையாவது அவரு போனதுலயாவது ஒரு லாஜிக் இருக்கு, அதே ஏத்துக்கலாம். ஆனா இதுல வந்து லாஜிக்கே இல்லையே. எப்பவுமே நம்ம ஸ்கூல்லயே படிக்கும் போதே பார்த்திருக்கீங்க. ஸோ எங்கேயுமே ஸ்கூலா இருக்கட்டும், வேற எந்த அரசு சார்ந்த நிகழ்ச்சியா இருக்கட்டும், எல்லா இடங்களிலுமே தமிழ் தாய் வாழ்த்தை முதல்ல பாடுவாங்க, தேசிய கீதத்தை லாஸ்ட்ல பாடுவாங்க. இதுதானே இயல்பா இருக்கிறது. ஸோ அப்புறம் எதுக்கு இதை வந்து நாங்க மாத்தணும் அப்படிங்கிற எந்த அவசியமே இல்லையே. அதாவது தமிழருடைய மரபுன்னு ஒண்ணு இருக்கு, அதை இவங்களுக்காக மாத்தணுமா, அதை ஏன் திரும்ப புதுசா வந்து ஆளுநர் திணிக்க பாக்குறாரு, இதுதான் நம்மளுடைய ஒரு கேள்வி. ஸோ இதுதான் தளபதி விஜய் அவர்களுக்கும் தோணி இருக்கு. ஸோ அதனால கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் கூட்டி இங்க பாருங்க, இந்த ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி சண்டை போடுறதே வழக்கமா வச்சுட்டு இருக்கீங்க. இங்க மக்கள்லாம் கடுப்பாயிட்டு இருக்காங்க. ஏன்னா மக்கள் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆளுங்கட்சியை திமுகவை எதிர்கட்சி அதிமுக தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்புனாங்கன்னா மக்களுடைய பிரச்சனைகள் ஏதாவது பத்தி பேசுவீங்க உருப்படி அப்படின்னு பார்த்தா உள்ளுக்குள்ளேயே தேவையில்லாம இப்போ இதுல ஆளுநர் வேற சேர்ந்துட்டாரு, மாறி மாறி ஆளுநர் வேற பாதியில பிச்சுட்டு ஓட சொல்லி சரியான ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது வந்து வேற லெவல்ல இருக்கு. இது வந்து வரவேற்கிறேன். இந்த மாதிரியான அரசியலை உடனுக்குடன் தளபதி விஜய் தங்களுடைய கண்டன அறிக்கையில இதே மாதிரி பண்ணணும், இதே மாதிரி அரசியல் பண்ணணும், அறிக்கை வெளியிடணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இது ஒரு நல்ல விஷயம், பாராட்டுக்குரியது. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.